நெருக்கி நான் ஐநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். அதிகமாக செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, பணம் நிறையா புழங்குறது மாதிரி உள்ள வீடியோ நான் எதுவுமே போட மாட்டேன். அடிப்படை காரணம் என்னென்னா, எந்த ஒரு மனிதனுக்காக இருந்தாலும் பணம் கையில் எந்த அளவுக்கு அதிகமாக சேர சேர கொஞ்சம் ஆணவம் வந்துடும். ஸோ அதை அடிப்படையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படியா இருந்தாலும் இந்த பணம் வந்து யாரையுமே இருக்க விடாது, சும்மா இருக்க விடாது. அதனால நான் அந்த செல்வத்தை பற்றி அதிகமாக நான் பேசவே மாட்டேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீர் சிந்துறதை பார்த்து அந்த நாடு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதில் ஒரு முக்கியமானது என்னென்னா நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. காலையில் இப்போ காலையில் இப்போ ஒரு காலையில் இப்போ ஸ்வீட் சாப்பிட்டோம்னா, காலையில் ஒரு இனிப்பை சாப்பிட்டோம்னா நைட்டு தூங்க முடியாது, கீரை பூச்சி பாடாக படுத்தி எடுத்துரும். அதே மாதிரி செல்வம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சேருதோ அந்த அளவுக்கு துன்பம். அதாவது ராகுக்கு எப்படி ஆப்போசிட்டில் கேது இருப்பாரோ அதே மாதிரி எங்கெங்கே இந்த பணம் செல்வம் அதிகமாக இருக்கோ அது நேர் ஆப்போசிட்டில் நிம்மதியாக தூக்கம் இருக்காது, தூக்கத்தை கெடுத்துப்புறும். அதனால எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கிறங்க. டாக்டர்கள் கையில் இருக்கக்கூடிய கத்திக்கும் ஒரு கொலைகாரன் கையில், ஒரு குடிகாரன் கையில் இருக்கிற தர்மங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவன் கையில் இருக்கிற கத்திக்கும் உள்ள வித்தியாசம்தான் இந்த பணம் என்னை பொறுத்தவரை. அதனாலதான் நான் அதிகமாக செல்வத்தை பற்றி பேச மாட்டேன். ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு லைஃப் தப்பாக போனாலும் இந்த ஒரு குடும்பம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஒரு குடும்பம் கஷ்டப்படுதே, அந்த ஒரு குடும்பத்தை மனசில் வச்சுட்டேன் நீங்கள் நான் இதை நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் தப்பாக யாரும் பயன்படுத்தாதீங்க. அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, ப்ரௌலிங் மாளிகை இருக்குது, T V, mixie, grinder, washing machine, A C, fridge இதெல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லையே, ரேஷன் அரிசி கூட காசு இருந்த க ரேஷன் அரிசி ரேஷன் பொருள்கள் வாங்கக்கூட வழி இல்லையே அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கிறீங்க. தயவு செய்து தப்பான வழியில் மாடி மேலே மாடி கட்டணும், அதை பண்ணால் போதும் இதை பண்ணால் போதும்னு ஏதாவது ஒரு புள்ளி வச்சு செய்யணும்னு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. தொடர்கதையாக கமாவாக மாறிடும். ஸோ இந்த அஷ்டலட்சுமி வசியம் வெரி வெரி சிம்பிள். ஆனால் இதுவரை யாருமே சொல்லாதது நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. அதாவது எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கு போனாலும் பெருமாள் ஆலயத்துக்கு போனாலும், அதாவது ஒரு சில முக்கியமான ஆலயங்களில் இந்த அஷ்டலட்சுமி வச்சுருப்பாங்க, வரிசையாக லைனாக வச்சுருப்பாங்க. எட்டு லட்சுமியை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
பிரதிஷ்டை வந்து ஒவ்வொரு நல்லா பாருங்க, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள். இப்போ விநாயகருக்கு ஒரு மந்திரம் உச்சாடனம் பண்ணுவாங்க, முருவேற்றுவாங்க, செய்வாங்க. அது கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திருவாச்சி, அதாவது வைப்ரேஷன் எந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தியை இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு செய்வாங்க. அந்த அடிப்படையில் இந்த அஷ்டலட்சுமிக்குன்னு ஒரு மந்திரங்கள் பிரயோகிப்பாங்க. இதில் நீங்கள் அஷ்டலட்சுமி எல்லாம் நீங்கள் கண்டுக்கிற வேண்டாம். ஒரே ஒரு லட்சுமி யாரு அப்படின்னா தைரிய லட்சுமியை மட்டும் நீங்கள் தைரிய லட்சுமியை மட்டும் தயவு செய்து எட்டு வாரம் போங்க. எல்லா லட்சுமியும் நீங்கள் கும்பிடுங்க. இதில் தைரிய லட்சுமி கிட்ட மட்டும் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வைங்க. எலுமிச்சம்பழத்தை வைக்கும் போது என்ன செய்யறீங்க, முடிஞ்சால் ஐயர்கள் இருந்தால் இதை செய்யறது கஷ்டம், ஏன்னா செய்ய விட மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்யறீங்க, ஒரே ஒரு தெர்ப்ப புல், ஒரே ஒரு தெர்ப்ப புல்ல லேசாக ஒரு சின்ன ஊசி மாதிரி லேசாக இந்த எலுமிச்சம்பழத்தில் ஓட்டையை போட்டு அந்த அப்படியே சொருகி வச்சுட்டீங்கன்னா நல்லா வச்சு என்ன செய்யணும், இந்த அஷ்டலட்சுமி மேலே, இந்த தைரிய லட்சுமி மேலே நல்லா கவனம் பாருங்க. இந்த தைரிய லட்சுமி மேலே கீழே அந்த பாதத்தில் வச்சிருங்க. வச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா பாருங்க, எட்டே எட்டு வாரம் நீங்கள் போறீங்க. ஒவ்வொரு வாரமும் போகும்போது எல்லா லட்சுமிக்கும் முடிஞ்சால் விளக்கு போடுங்க. எல்லா லட்சுமிக்கும் இல்லை விளக்கு போட எனக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு சூடம் அஞ்சு ரூபாய்க்கு சூடம் வாங்கினா எல்லா லட்சுமிக்கும் நீங்கள் சூடம் காமிக்க முடியும். ரொம்ப அந்த தாய் எதிர்பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களே நாளைக்கு இதை கொடுத்துட்டு நீ என்ன பாடுபட போற அப்படின்னு அவங்களே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. அப்படிங்கையில தர்மத்துக்கு மாறா நீங்கள் போகாதீங்க. என்ன செய்யறீங்க, ஒவ்வொரு சூடத்தை வச்சு பொருத்திட்டு இந்த தைரிய லட்சுமி கிட்ட மட்டும் என்ன செய்யறீங்க, எலுமிச்சம்பழத்தில் லைட்டாக ஒரு ஓட்டையை போட்டு எலும்பு அந்த தர்ப்பப்புள்ள குத்த முடியாது, அப்படியே குத்தி அந்த பாதத்துக்கிட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டீங்கன்னா அந்த தைரிய லட்சுமியினுடைய பவர் பூரா எங்கே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எலுமிச்சம்பழத்துக்கு வந்துடும். இதை எத்தனாயிரம் வீடியோ பார்த்துருப்பிய, எத்தனாயிரம் ரிசல்ட்டுகளை சொல்லியிருப்பாங்க. அதுல எல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து கிடைக்காத ஒரு தேவ ரகசியம் இதில் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்ச அந்த அனுபவங்களை வச்சு நான் சொல்கிறேன், சும்மா சொல்லவே மாட்டேன். அந்த அடிப்படையில் இன்று இப்பொழுது முடிஞ்ச வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தயவு செய்து சுக்கிர ஓரையில் செல்லவும். எந்த நாளாக இருக்கட்டும், சனிக்கிழமையாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், எந்த நாளாக இருந்தாலும் அதை வழிபட வேண்டிய முறை கண்டிப்பாக சுக்கிர ஓரையில தான் போகணும். அந்த சுக்கிர ஓரையில் அந்த தைரிய லட்சுமி கிட்ட இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த ஓட்டைக்குள்ள அந்த தர்ப்ப புல்லை ஒரு எழுத்து எல்லா இதுவும் எல்லாத்தையும் வைக்கலாமான்னு கேட்காதீங்க. இந்த தைரிய லட்சுமிட்ட மட்டும் வச்சுட்டு வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொண்டாந்து பீரோவில் வச்சுருங்க. வச்சுட்டீங்கன்னா இந்த தைரிய லட்சுமி உங்கள் கூட வந்துருச்சுன்னா மற்ற லட்சுமி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அஷ்டலட்சுமிகளையும் இதை ஈர்க்கக்கூடிய சக்தி இதை விட இனிமே யாராவது என்னை காப்பி பார்த்து காப்பி அடித்து சொன்னாத்தானே ஒழிய, இல்லாட்டினா என்ன மாதிரி யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேற யாராவது இது மாதிரி சொல்லியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னைய திட்டுறதா இருந்தாலும் கமெண்டில் லேசாக திட்டுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.